TRB நடத்தக்கூடிய PG_TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். PGTRB commerce and accountancy, so வணிகவியல் அதே மாதிரி கணக்கியல், இந்த பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் பேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து +1 காமர்ஸ் சம்மந்தப்பட்ட டெஸ்ட் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஒரு கம்பெனிக்காக நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு சம்திங், ஒரு தீ விபத்து, ஒரு நிலநடுக்கம், வேற ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தினால ஒரு கம்பெனி வந்து விபத்துக்கு உள்ளாது அப்படின்னா அதுக்குமே வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. யூனிட் 8ல் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங், அதாவது காஸ்ட் விலை மற்றும் மேலாண்மை கணக்கியல். இதை நம்ம பார்க்கும்போது ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PG_TRB Commerce and Accountancy வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் அக்கௌண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா டெஸ்ட்டுமே வந்து ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக TRB நடத்தக்கூடிய PG_TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB commerce and accountancy, so வணிகவியல் அதே மாதிரி கணக்கியல், இந்த பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு கல்யாண் சுப்பிரமணிய ஐயர் பேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து +1 காமர்ஸ் சம்மந்தப்பட்ட டெஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் அக்கௌண்டன்சி வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அக்கௌண்டன்ட் அப்படிங்கிற மாதிரி தனியாகவே வந்து உண்டு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி தனியாக பார்க்காம பட் கூடவே வந்து போட்டுருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த நியூ சிலபஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 3 அதில் வந்து பார்க்கும்போது banking, insurance, financial markets and auditing. இந்த பேங்கிங் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு பேங்க் இருக்குது அப்படின்னா அந்த பேங்க்ல வந்து ஆடிட்டிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இன்சூரன்ஸ், இப்போ நம்ம எல்லாருமே வந்து LIC, அப்புறம் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம போடுவோம். அப்போ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது போக வந்து ஃபினான்சியல் மார்க்கெட்ஸ், இப்போ ஃபினான்சியல் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்மால் கடையாக இருக்குது, ஒரு ஸ்மால் ஒரு கடையாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து அவ்வளோவா வந்து நமக்கு வந்து கணக்கு வழக்கு வந்து பார்க்க மாட்டோம். பார்ப்போம், பட்டு பார்த்துருவோம், நம்மளே வந்து ஓனாக பார்த்துடலாம். பட் அந்த ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது, அப்படி இல்லைன்னா சம்திங் வேறு ஏதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆடிட்டிங் வந்து நம்ம பார்ப்போம். அப்போ அதை பற்றி இந்த யூனிட் 3ல வந்து தெளிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பேங்க்னா என்ன, பேங்கிங்கில் வந்து எப்படி ஆடிட்டிங் வந்து பார்க்கணும், ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸ்னா என்ன? இந்த ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்த மட்டும் மனிதன் அதே மாதிரி கம்பெனி. இப்போ மனிதன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வயசு வரைக்குமே வந்து இருப்பான். நோய்வாய்ப்பட்டோ சம்திங் ஒரு விபத்தின் காரணமாவோ சம்திங் வேற ஏதாவது ஒரு இஷ்யூனால வந்து அந்த மனிதன் இறந்து போறான். அவன் இருக்கும்போதே வந்து ஒரு ஃபண்டை வந்து எடுத்து வைக்கான் அப்படின்னா அது வந்து இன்சூரன்ஸ், தன்னோட குடும்பத்துக்காக சேவிங்ஸ் பண்ணக்கூடிய இன்சூரன்ஸ். அதே மாதிரி ஒரு கம்பெனிக்காக நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு சம்திங், ஒரு தீ விபத்து, ஒரு நிலநடுக்கம், வேற ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தினால ஒரு கம்பெனி வந்து விபத்துக்கு உள்ளாது அப்படின்னா அதுக்குமே வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அப்போ அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு யூனிட் 6, அதாவது அலகு 6, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்சியல் அக்கௌண்டிங். இப்போ ஃபினான்சியல் அக்கௌண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது இதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக நல்ல இன்டெப்த்தாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 7 கார்பரேட் அக்கௌண்டிங். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போ நம்ம வீட்டில் ஒரு பெட்டி கடை வச்சு நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த கடையில் ஒரு நாளைக்கு ஒரு 1000மோ ஒரு 500 வருது அப்படின்னா அதை நமக்கே தெரியும், இவ்வளவுதான் வருமானம் வந்திருக்கு, எந்தெந்த பொருள் வந்து அதிகமாக போயிருக்கு, எந்த பொருள் வந்து போகலை, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதே இது ஒரு பெரிய ஷாப்பிங் மால் இருக்கு அப்படின்னா அந்த ஷாப்பிங் மாலில் ஒவ்வொரு செக்ஷனுக்குமே சொல்லி பார்த்தீங்கன்னா தனித்தனி ஆள் இருப்பாங்க. எந்தெந்த பொருள் போகுது, எந்தெந்த பொருள் போகலை, எந்த பொருள் அதிகமாக மூவ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி மக்கள் வந்து கரண்ட் ட்ரெண்டிங்கில் வந்து எந்த பொருளை வந்து அதிகமாக லைக் பண்ணுறாங்க. இப்போ வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஏசி வந்து லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபேன் வந்து லைக் பண்ணுவாங்க. கொஞ்சம் நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஏசியை வந்து லைக் பண்ணுவாங்க. இந்த சம்மரில் வந்து நம்ம வீட்டில் வந்து ஏசியை ஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அதுலேயுமே வந்து எந்தெந்த பிராண்டட் ஏசி வந்து நல்லா இருக்கு அப்போ அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அந்த பிராண்டட் ஏசி வந்து என்ன பண்ணுவாங்க, அப்போ இந்த மக்கள் வந்து இதை லைக் பண்றாங்க, அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விளம்பரத்தை வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்பரேட் அக்கௌண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சாம்சங்காக இருக்கட்டும், சம்திங் வேற ஏதாவது ஒரு பிராண்டாக இருக்கட்டும், இந்த பிராண்ட் எல்லாமே வந்து ஒரு கார்பரேட்டு. இப்போ சாம்சங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங் வந்து மொபைல் ஃபோன் இருக்குது, ஏசி இருக்குது, இன்னும் ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அசசரிஸ்லாம் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து கார்பரேட் அப்படின்னு பார்க்கும்போது இதில் எப்படி அக்கௌண்டிங் வந்து பார்க்காங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும் யூனிட்டு 7ல். அடுத்து யூனிட் 8ல் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங், அதாவது காஸ்ட் விலை மற்றும் மேலாண்மை கணக்கியல். இதை நம்ம பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன கடை இருக்கு, நம்ம வீட்டிலேயே வச்சு பார்க்கோம் அப்படின்னா எந்த பொருள் அதிகமாக போகுது, அந்த பொருளுக்கு நம்ம எவ்வளவு லாபம் பார்க்கோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்னா என்ன, இப்போ ஒரு கடையில் எந்த பொருள் அதிகமாக சேல்ஸ் ஆகுது, எந்த பொருள் அதிகமாக சேல்ஸ் ஆகலை. ஒரு டைம்ல வந்து ஒரு பொருள் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆயிருக்கும், ஆனால் அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருள் வந்து அப்படியே டவுன் ஆயிருக்கும். ஆனால் இன்னொரு காலகட்டத்தில் வந்து டவுனான பொருள் வந்து அதிகமாக சேல் ஆகும், சேலான பொருள் வந்து அதிகமாக டவுன் ஆகும். அப்போ அதுக்கான என்ன ரீசன்ஸ், அதை நம்ம எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டிங்கில் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே வந்து ஈக்குவலாக வந்து இருக்காது. சருன்னு மேலே போகும், சருன்னு கீழே வரும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பிஸ்னஸில் என்னென்ன யுக்தியை நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை விட்டுட்டு எப்போதும் போல் நம்ம வந்து காமனாக இருக்கும் அப்படின்னா நம்ம பிஸ்னஸை வந்து எப்போதுமே வந்து டெவலப் பண்ண முடியாது. அதுவும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மக்கள் வந்து எதை லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிஸ்னஸுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது எந்தெந்த பிஸ்னஸை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், எப்படி நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்து தெளிவோடு இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 9 பொறுத்த மட்டும் financial management and business strategies. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எல்லாமே வந்து நமக்கு எப்படி வந்துகிட்டு இருக்கு. 10 லட்ச ரூபா போடுதோம், அடுத்து 1 இயர்ல வந்து ஒரு 20 லேக் 20 லட்ச ரூபா நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஓகே, நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா அதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லாமே வந்து நமக்கு லாபம் தான். அதே மாதிரி நமக்கு அளவுக்கு அதிகமாக லாபம் வரும்போது நம்ம மைண்டு என்ன தோணும் அப்படின்னா, இதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம், மக்கள் எதை லைக் பண்ணுறாங்க, நம்ம பிஸ்னஸ் எப்படி இன்னும் நல்லா டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தடுத்த ஒரு ஸ்டேஜை வந்து நம்ம கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டாக்ஸேஷன். ஸோ டாக்ஸேஷன் அப்படின்னு பார்க்கும்போது யூனிட் 10 வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து ஜிஎஸ்டி வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஷாப்பிங் மாலாக இருக்குது அப்படின்னா ஜிஎஸ்டி எதுவுமே வந்து ஃபைல் பண்ண வேண்டாம். ஆனால் அதே இது நல்ல க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணணும். இதே மாதிரி இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்க, அளவுக்கு அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுமே வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இன்கம் டேக்ஸ் ஜிஎஸ்டினா என்ன, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டினா என்ன, யூனியன் டெரிட்டரி ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி, இன்டர்நேஷனல் ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து A to Z வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து ஜிஎஸ்டி வந்து எந்த நாடு முத முதல்ல கொண்டு வந்தாங்க, நம்ம இந்தியாவில் ஜிஎஸ்டியை வந்து எந்த மாநிலம் வந்து முத முத கொண்டு வந்தாங்க, இதனுடைய பர்பஸ் என்ன, ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து எத்தனை பெர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி வந்து ஃபைல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே வந்து A to Z வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அஸ் ஒரு காமர்ஸ் அக்கௌண்டன்சி டீச்சராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கும்போது சிலபஸ் ஒரு மாதிரி இருந்திருக்கும். பட் இப்போ கரண்ட் சிலபஸ் நியூ சிலபஸ் பொறுத்த மட்டும் ஒரு டேர்ம்ஸ் இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ இந்த காமர்ஸ் அக்கௌண்டன்சி அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நம்ம +1 அந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை வந்து ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணி மார்க் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதில் எதுவுமே அட்டன் பண்ணாமல் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஏன்னா பேசிக் தெரியும் போது மட்டும்தான் நம்ம டிகிரி லெவல் போகும்போது அடுத்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் இருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி நம்ம எதுவுமே படிக்கலை, ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி இந்த டாக்ஸேஷன் அப்படின்னு பார்க்கும்போது யூனிட் 10 பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டினா என்ன, இன்கம் டேக்ஸ்னா என்ன, அதே மாதிரி பேங்கிங்னா என்ன, இன்சூரன்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கும்போது மட்டும்தான் நல்லா படிக்க முடியுமே தவிர, நல்லா ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியுமே தவிர, நம்ம எதுவுமே வந்து பிளான் பண்ணாமல் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எதுவுமே வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஓகே, ஸோ பாயிண்ட் is பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பேசிக்கை நம்ம நல்லா லேர்ன் பண்ணும்போது மட்டும்தான் டிகிரி லெவல் வரும்போது ஈஸியாக வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த பேங்கிங் அப்படின்னு செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது பேங்கிங்ல வந்து நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு, அதை பற்றி பார்க்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த யூனிட் 3ல வந்து இந்த பேங்கிங் இன்சூரன்ஸ் இருக்கு, இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேஒய்சினா என்ன, ஏடிஎம்னா என்ன, நெப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, ஐஎம்பிஎஸ்னா என்ன, யூபிஐனா என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து தெளிவாக நம்ம படிக்கணும். ஏன்னா இது நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இப்போ ஏடிஎம் கார்டு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே பெருசாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரேர் தான், யாராவது ஒருத்தர் தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ யூபிஐ இருக்கு அப்படின்னா எல்லாரும் ஃபோன்லேயுமே வந்து GPay, PhonePe, net banking and Paytm இந்த மாதிரி இருக்கு. இப்போ ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஒரு டீ குடிக்கும், ஒரு ஜூஸ் குடிக்கும் அப்படின்னா 10 ரூபா இருந்தால் கூட நம்ம யூபிஐ ஜிபே தான் யூஸ் பண்ணி இது பண்ணுறோம். ஆனால் அதே இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம் கார்டை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் பண்ணோம், ஒரு பேமெண்ட் வந்து பண்ணிட்டு இருந்தோம். பட் ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பாயிண்ட் is, so நம்முடைய அகாடமி சார்பாக PG_TRB Commerce and Accountancy வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் அக்கௌண்டிங் சம்மந்தப்பட்ட எல்லா டெஸ்ட்டுமே வந்து ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி OMR seat எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம்ஸ் இதுக்கு அடுத்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற பட்சத்தில் அடுத்த ஸ்டேஜ் வந்து சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல் வந்து அப்டேட் ஆகும். அதுவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சம்மர் ஹாலிடேஸை பயன்படுத்தி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இதை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேபி ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக நம்ம ஸ்கூலுக்கு ஒர்க் போகிற மாதிரி இருக்கும், ஒர்க்கு போகாத மாதிரி இருக்கும், எக்ஸட்ரா. ஸோ கிடைக்கிற டைமை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெலிகிராம் குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு and major test, psychology, current affairs GK and commerce accountancy இந்த மாதிரி எல்லாமே வந்து டெஸ்ட் பேஜ்லையும் அவைலபிளாக இருக்கும். Plus material plus test page இந்த ரெண்டுலையுமே வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை காமர்ஸ் அண்ட் அக்கௌண்டன்சி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அதுமாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம Tamil medium and English medium material எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதையுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.